ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இரவை மட்டும் எப்படி ஏனோ நீ கடந்து வந்து நாளைய விடியலில் உனக்கான பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா அனுப்புகின்ற ஒருவர் மூலமாக நீ மிகப்பெரிய உதவியை நாளைய விடியலில் பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க உன் வராகியானவள் நான் இன்று புறப்பட்டு வந்துவிட்டேன். உனக்கு அந்த நல்ல செய்தியை இன்றே கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் எப்படி இருக்கப் போகின்றதோ என்ற பயத்தோடு தானே இன்று இரவை நீ கடக்கப் போகின்றாய். என் குழந்தையே, இன்று இரவு உன் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்திற்குள்ளாக நாளைய விடியலில் சந்தோஷத்தை தருவதாக உன் வராகி அம்மா இன்று உனக்கு வாக்குறுதியை தருகின்றேன். நான் கொடுக்கின்ற வாக்குறுதி ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நாளை அப்படியே நடக்கப் போகின்றது. சத்திய வாக்காக நடத்தி காட்டுகின்றேன். என் குழந்தையே, வெற்றி என்பதை நாளை உனக்கு நான் உறுதி செய்வதற்காக இன்றே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் நீ எழும்பும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம்மோடு நம் வராகி பயணிக்கப் போகின்றார். யாரோ ஒருவர் நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவியினை செய்ய போகின்றார். அப்படியானால் நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய தீர்வு ஒன்று கிடைக்கப் போகின்றது. அந்த தீர்வினை தரக்கூடியவர் யாராக இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பு மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டுமே தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீ தேவையில்லாமல் சிந்திக்க வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சிந்தனைகளை பொறுத்துதான் நாளைய விடியல் உனக்கு இருக்கப் போகின்றது. அதனால்தான் உன் வராகி அம்மா இன்று இரவே உன்னுடைய சிந்தனைகளை தெளிவாக முயற்சி செய்கின்றேன். அம்மாவினுடைய முக்கியமான குறிக்கோளை என் குழந்தை மனதில் கொண்ட எண்ணங்கள் தெளிவாக இருந்து என் குழந்தை நினைத்த விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும் என்பதுதான். உனக்குள் சிறிதளவு குழப்பங்கள் ஏற்பட்டால் கூட அதை நீ சமாளிக்க முடியாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தது. ஐயோ, என்னால் இந்த வாழ்க்கையை கடந்து வர முடியவில்லை என்று நினைத்து வேதனைப்பட்டு தவித்து நிற்கின்றாய். இந்த எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் இல்லாமல் இருக்க வேண்டும்.
எது வந்தாலும் தெய்வம் நமக்கு துணையாக நிற்கும். இத்தனை நாட்களும் தெய்வமே கதி என்று கிடக்கின்ற நமக்கு தெய்வம் எப்படி துணையில்லாமல் சென்றுவிடும் என்ற எண்ணம் அல்லவா உனக்குள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். போராட்ட களமாக இருந்த வாழ்க்கை எப்பொழுதும் நல்லபடியாக மாறும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்களை உன் வராகி அம்மா நான் நிச்சயமாக உனக்கு தெளிவாக்கி கொடுப்பேன். உன்னுடைய பாதையில் கிடைக்கின்ற முட்களை எல்லாம் நான் தூக்கி வீசி எறிந்துவிட்டு உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்வேன். என் குழந்தையே, முட்கள் கிடைக்கின்றது என்றால் அம்மா வந்துதான் அதை தூக்கி எறிய வேண்டும் என்று நீ காத்திருக்காதே. அந்த முட்கள் இல்லாத இடத்தை நோக்கி நீ நகர்ந்து சென்றால் கூட உன்னால் உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, சில நாட்கள்தான் உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் இருக்கும். அதன் பிறகு எல்லாமே உன் வாழ்க்கையில் மாறி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் குழந்தையின் மனமுழுக்க இந்த தாயின் அன்பினை நீ சுமந்து கொண்டு செல்லப் போகின்றாய். தனியாக இருப்பதாக ஒரு நாளும் நினைத்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. தனிமையில் இருக்கும் பொழுது கூட என் குழந்தை மனதில் தோன்ற வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாம் தனியாக இருக்கின்றோம் என்று உணரக்கூடாது. நமக்கு துணையாக நம் வராகியானவள் இருக்கின்றாள். அவள் எப்பேற்பட்ட கஷ்டங்களில் நம்மை கைவிட்டு விடமாட்டாள் என்ற எண்ணம் உனக்குள் முழுமையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நான் உன்னோடு பயணித்த ஒவ்வொரு நாளும் நீ ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு மேலும் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் இருந்து விட்டாய். ஒரு பிரச்சனை வந்தவுடன் அதிலே மூழ்கி கிடந்து விடுகின்றாய். அடுத்த பிரச்சனையை பற்றி சிந்திக்காமல், அடுத்த சந்தோஷத்தை பற்றி யோசிக்காமல் நீ இருந்து விடுகின்றாய். நீ அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும் உனக்கு எங்கே இருந்து நடக்கும் என்று ஒரு நிமிடம் நீ சிந்தித்து பார்ப்பாயானால், இது நாள் வரையிலும் உனக்கு கிடைக்க இருந்த விஷயங்கள் எல்லாம் எதற்கு உனக்கு கிடைக்காமல் போனது என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். வாழ்க்கை என்பது உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது, இனிமேல் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்திருப்பாயானால் என் குழந்தை உனக்கு இந்த கவலை வந்திருக்காது. எதிர்காலம் நமக்கு என்ன தருமோ என்று பயந்து பயந்து வாழாமல் இந்த காலத்தில் உனக்கு கிடைத்திருப்பது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்திற்கானது என்பதை மட்டுமே நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நல்லவை நடக்க வேண்டும் என்று ஒருவருக்கு விதி இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். நாளைய விடியல் என் குழந்தைக்கான விடியல், உனக்கான சந்தோஷமான விடியல். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா ஓய்வெடுத்தோமே, இனிமேல் இந்த நாளை தொடங்கும் பொழுது எனக்கு நல்லபடியாக இருக்குமோ, என்னால் நல்லபடியாக முயற்சிகளை செய்ய முடியுமா, நான் நினைத்த இலக்கை என்னால் அடைய முடியுமா என்று என் குழந்தை நீ சிந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக இருக்க வேண்டும். உனக்கு சாதகமாக இல்லாமல் மற்றவர்களுக்கு உன்னுடைய எண்ணங்கள் சாதகமாக இருக்குமானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வரும் என்பதை நீ ஏன் உணராமல் இருக்கின்றாய்? அதனால் நல்ல விடியல் நமக்கானது. நம்மை விட்டால் வேறு யாராலும் இந்த விஷயத்தை முடிக்க முடியாது. நமக்கு இருக்கின்ற சக்தி வேறு யாருக்கும் கிடையாது. நம் தெய்வத்தின் துணை கொண்டல்லவா நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். மற்றவர்கள் போல தனியாக இல்லையே. எந்த ஒரு கஷ்டத்திலும் கண்களை மூடி வராகி அம்மா தாயே என்று அழைத்தால் அவள் நமக்கு ஓடோடி வந்து உதவி செய்வாள் என்ற எண்ணத்தை எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் நீ முழுமையாக வைத்திருக்க வேண்டும். வெற்றியின் வாசலில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். தோல்வி என்பது என்றுமே நிரந்தரம் அல்லது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கும், என்ன நடக்கும் என்று யோசிக்காமல் நடப்பது எல்லாமே உன்னுடைய கண்காணிப்பில் தான் நடக்கின்றது. உனக்கு தெரியாமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. அதனால் என்றுமே சந்தோஷம் நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாளைய விடியலில் உனக்கு உதவிகளை செய்ய வரப்போகின்றவருடைய அடையாளம் என்னவென்று உன் வராகி அம்மா இப்பொழுது நான் சொல்லவா? அம்மா உன்னிடத்தில் பல முறை சொன்னது போல நாளை உனக்கு உதவி செய்ய போகின்றவரின் அடையாளம் இந்த தாயானவள் என்னுடைய ரூபத்தில் ஏதேனும் ஒரு அங்கத்தை அவர் அடையாளமாக கொண்டிருப்பார். உனக்கு புரிகின்றதா? அம்மா நெற்றியில் வைத்திருக்கின்ற திருநீறு போல அல்லது அம்மா நெற்றியில் வைத்திருக்கின்ற குங்குமத்தை போல அவரின் முகத்தை பார்த்தவுடன் வராகி அம்மாவையே கண்டது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் அப்பொழுதே பெருக்கெடுக்கும். அந்த உணர்வுகள் உன்னை உன்னுடைய செயல்களை தெளிவாக செய்ய வைக்கும்.
எதுவாக இருந்தாலும் நாம் நினைப்பது சரி, நாம் செய்ய தொடங்கியது சரி, நாம் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்று உன்னை எண்ண வைக்கும். உன்னுடைய எண்ணங்களை அது தெளிவாக்கும். தெளிவான சிந்தனைகளை உனக்குள் உருவாக்கும். உனக்குள் மகிழ்ச்சி என்கின்ற வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை நாளை யார் கண்டால் உன் மனதிற்குள் தோன்றுகின்றதோ அவர்தான் இந்த தாயானவளின் அம்சமாக உன்னை காண வந்து உனக்கான உதவிகளை செய்ய வந்தவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் ஒவ்வொரு ஒருவர் உதவி செய்ய வரப்போகின்றார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? சிலருக்கு வந்திருக்கலாம், சிலருக்கு வராமலும் இருந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, இன்று உதவி கிடைக்க பெறாதவர்கள் நாளை கிடைக்க பெறுவார்கள். நீ எப்பொழுது கஷ்டத்தில் சிக்கி தவித்து வெளியில் வர முடியாமல் விழி பிதங்கி நிற்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கான உதவி நிச்சயமாக இந்த வராகியானவள் என் மூலமாக யாராவது ஒருவர் ரூபத்தில் உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எல்லா நாளிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ நினைக்க வேண்டாம். கஷ்டங்கள் வரும் என்று பயந்தால் சந்தோஷம் உன் அருகில் வர பயப்படும் அல்லவா? நாளைய விடியலை நீ சந்தோஷமாக எதிர்கொள். என்றுமே நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் கரம் பற்றி நான் நடந்து கொண்டே இருப்பேன். அம்மா சொல்கின்ற விஷயம் இன்று உனக்கு வேடிக்கையானாலும் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இந்த தாயானவளினுடைய சக்தி என்னவென்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.